ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. அன்றைக்கி வந்து சண்டே. உங்கள் வீட்டிலலாம் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா? என்ன ரசம் தானே வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்லுவீங்க. சாம்பார் தானே, புளிக்குழம்பு தானே, இதை விட்டு உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கீங்க. சரி, இன்னைக்கு ஸ்பெஷல் உண்டு நம்ம வீட்டில். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, போட்டு உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவன் வந்து தொல்லை பண்ணுறா. பாப்பா வந்து ஏன் தட்டில் தான் சாப்பிடுவாளாமா, கறி தேடிட்டு இருக்கா பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொடுப்பியா? ஐயோ, உங்களுக்கு கொடுப்பியான்னு கேட்டால் இங்கே பார்க்குறான், இங்கே பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு தருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் வந்து எப்படின்னு தெரியல, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. அப்பு இந்தாங்கோ, கட்டுங்க கட்டுங்க. ரொம்ப ஓவர் பண்ணுறேன்னு சொல்லி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக அவங்கக்கிட்ட பேசலாம் தான். அன்றைக்கி சண்டே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக பேசலாம். எப்பவும் இருக்கிற மாதிரி இப்போ இருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக அவங்கக்கிட்ட பேசி கொண்டு போகலாம். இனி வந்து விளாகு எதுனாலுமே அப்படி கொண்டு போகலான்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் யாரும் கோச்சிக்காதீங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டாரான்னு கேட்பீங்க. ஆமாம், வந்துட்டாங்க. அவங்க தான் சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்களும் சாப்பிட்றாங்க, பிள்ளைக்கும் ஊட்டுறாங்க. நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. நல்லா இருக்குமான்னு கேட்டால் இப்போ வந்து சொல்கிறேன். ம் என்ன மாதிரி தெரியுமா இருக்கு? இந்த மேகி பண்ணுவாங்க தெரியுமா, மேகியில் கறி மசாலா வாடை அடிக்கும்ல, அந்த கறி மசாலா பொடியை போட்டு போயிட்டு சூப்பர். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகேவா? பாய். சரி, பாய். ஏ பாப்பா பாய் சொல்லிட்டாங்க. பாய்.